வா வா வா.
பசிக்குதா?
என்ன பாப்பா பசி தாழ முடியல. நீ ஏன் பாப்பா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
என்ன என்ன பண்றது? நான் கோட்டை விட்டு புறப்படும் போது எவ்வளவு கட்டையில வர பின்னாடியே விரட்டிக்கிட்டு வர்றாங்க.
ஐயா, இந்த பட்டணத்துல இது ஒரு பெரிய கூட்டம். பொம்பளைங்க போனா பின்னால போறது ஒரு பேஷன் ஆக்கிட்டாங்க. நீ இனிமே சோத்துக்குடைய கொண்டாடும் போத இதுல உன்னை சொருகிக்கிட்டு வா.
ஆ, என்ன அது?
வெஞ்சாமரல்ல
அப்படிதான்
எதுக்கு நெருங்குறான் பாரு, அப்ப ஒரு வீசு அப்படியே ஒதுங்கும். வேற என்ன செய்யறது? இந்த பசங்களை எப்படி திருத்துறதுன்னு நினைக்கிற சோத்துக்கு
என்ன ஒரு வாரமா துட்டே கொடுக்கல.
பாப்பா என்ன என்ன பாப்பா என்ன பாப்பா இது சொல்ற? மாடு மாதிரிதான் கஷ்டப்படுறேன். ரிக்ஷாவுக்கு தினமும் பத்துட்டாங்கிறாங்க. அங்கங்க ஒரு வேலை வீடு எடுத்து அதுக்கு வேற துட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
சரி, எனக்கு துட்ட கொடுங்க.
இந்த ஒரு ரூபாய் வச்சுக்கோ, நேத்தோட கணக்கு தீர்த்துட்டேன், இன்னில இருந்து கணக்கு வச்சுக்கோ.
ஆ சரி. ஆ, இதோ
எடு சார், சீக்கிரம் எடு எடு சார். என்ன
ஆ கை பிடிங்க.
என்ன இன்னைக்கு ஏதாவது கவுச்சி கவுச்சி இருக்கா?
ஐயோ, இன்னைக்கு அம்மாவாசை அண்ணே.
மாசத்துக்கு நாலு நாள் சாஸ்திர நாளா வருது. சாப்பாட்டுல இடி விழுந்துடுது நமக்கு. நம்ம வேலைக்கெல்லாம் கவுச்சி இருந்தாலும் நல்லா இருக்கும். காய்கறி சாப்பாடு நம்ம ஜனங்க ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. ஐயர் சாப்பாடு ஏதாவது இருக்கா?
இருக்குங்க.
இருக்கா? ஐயர் சோறு போடு இன்னைக்கு.
இந்தாங்க இந்தாங்க.
துன்பம் போடு சொல்றேன். ஐயர் சோறு நல்லா இருக்கும். காய்கறி பதார்த்தம் அவங்கதான் நல்லா சாவ சமைப்பாங்க. இன்னைக்கு ஐயர் சோத்தை கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவோம். ஊத்து ஊத்து சாப்பாடா சாப்பாடா. போய் போய் பாப்பா.
என்னண்ணே?
ஏன் பாபா பெருங்காய வடையா வருது?
ஐயோ, அதுதான் உடம்புக்கு நல்லதுங்கிறாங்க.
அப்படியா? சொறி பிடிக்கும்னு சொல்றாங்களே.
இதை தின்னாவா சொறி பிடிக்கும்?
ம்,
கண்டதை தின்னாதான் சொறி பிடிக்கும்.
அதானே கேக்குறேன். புரியாதவன் சொல்லி இருக்கலாம்.
என்னண்ணா எல்லாம் சாப்பிடுறியா?
ம் ம் அப்ப கேட்கலாம் நேரம் காலம் தலைவர் பேச இங்க ஏதுரா பர்மனன்ட் தலைவர் எல்லாம் போற வருஷ தலைவமா இருக்கான். இருக்கிறாங்க சில நல்ல தலைவர்கள். அவங்க சொல்றத எவன் கேட்கறான்? சமமா இருக்கணும்னா என்ன அர்த்தம்?
தெரியாது அண்ணா.
அதிகமா யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது.
ஓஹோ.
அதெல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்ல.
ஆ.